ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் சேட்டிலைட் டவுன் ரிங் ரோட், சர்வதேச விமான நிலையம் மற்றும் அறிவுசார் வழித்தடம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்த மத்திய மாநில அரசுகள் திட்டமிட்டுள்ளன. இதற்காக தங்களின் விளை நிலங்களை கையகப்படுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே இப்பகுதியில் சிப்காட் உள்ளிட்ட தொழிற்பேட்டைகளுக்காக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் அவற்றுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை இன்னும் முழுமையாக வழங்கப்படவில்லை என்பது விவசாயிகளின் பிரதான குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த நிலையில் பேராசிரியர் எஸ் ஏ சின்னசாமி தலைமையில் இயங்கும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஸ்ரீராமுலு ரெட்டி தலைமையில் திரண்ட விவசாயிகள் ஓசூர் சார் ஆட்சியர் ஆக்ருதி சேத்தியை சந்தித்து மனு அளித்தனர். விவசாய நிலங்களை அழித்து செயல்படுத்தப்படும் திட்டங்களை உடனடியாக கைவிட வேண்டும் என அந்த கோரிக்கை மனுவில் வலியுறுத்தப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட சார் ஆட்சியர் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீராமுலு ரெட்டி, விவசாயிகள் ஏற்கனவே நிலங்களை இழந்து தங்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது மீண்டும் நிலங்களை கையகப்படுத்துவது விவசாயிகளை உறக்கமில்லாமல் தவிக்க செய்துள்ளது. அரசு இன்னும் ஒரு வாரத்திற்குள் இத்திட்டங்களை கைவிடுவது குறித்த முறையான அறிவிப்பை வெளியிட வேண்டும். தவறினால் வரும் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்தார்.
அது இல்லாமல் இப்போ வந்து இந்த நாலேஜ் கார்டர்ன்ட்டு நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிக்கை விட்டு போயிருக்கார் ஒசூரில். அது கெஜெட் நோட்டிஃபிகேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாம் தெரிவித்து இது பண்ணிருக்காரு. நாங்கள் வந்து அரசியலுக்காக நாங்கள் வரவில்லை. விவசாயிகள் சங்கம் விவசாயிகளும் ஒரு எச்சரிக்கை விடுத்து போகுது. இப்போது விவசாயிகள் இருக்கணுமா, பா பாழா போகணுமா? இதே போல் வந்து ராவு பகல் இன்றைக்கு வந்து விவசாயிகள் தூங்காமல் சாப்பிடாமல் அவதிக்கு ஆக ஆளாகி வந்திருக்கிறார்கள். க கடந்த ஆட்சியில் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருநூற்றி பதினஞ்சு கோடி ஒதுக்கிட்டு ஒரு ரிங் ரோட்டு ஒதுக்கிவிட்டார். பணம் ப பணம் கூட ஒதுக்கிவிட்டார். ஆனால் இதுவரை வந்து விவசாயிகளுக்கு பணம் இல்லை. அந்த நிலம் நிலம் வந்து விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது யாருமே. இது இதான் அரசாங்கம் பண்ணுற வேலை. ஆகையினால் தயவுசெய்து இதை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மத்திய அரசு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இதை கைவிட வேண்டும். எந்த கம்பெனியும் நம்மளுக்கு தேவையில்லை. இனி ஒரு வாரத்துக்குள்ளே சரியான சரியான பதில் கொடுக்கவில்லைன்னு சொன்னால் மார்ச் ஒன்பதாம் தேதி இங்கே ஐம்பது பேர், அஞ்சாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் வரை நாங்கள் போராடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் வணக்கமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.